எல்லாரும் தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு பலகாரம் ஒவ்வொரு நாளைக்கு. இது என் வீட்டில் நான் செய்தது. Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு நாங்கள் அச்சு முறுக்கு செம்மையாக டேஸ்டியாக எப்படி செய்கிறேன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய டிப்ஸுகள் ட்ரிக்ஸுகள் எல்லாம் சொல்லியிருக்கோம். அதோட இந்த ரெசிப்பியில் முட்டையே இல்லை, வெஜ்ஜில் செய்திருக்கிறோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்கு எங்களை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. முதல்ல பச்சரிசியை ஒரு மணித்தியால ஊற விட்டு அதை இந்த மாதிரி வேற வச்சிருக்கிறேன். இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க வேணும். இந்த பதம் அப்படின்னு சொன்னால் ஈரம் இருக்க வேணும், ஆனால் கையில் பதம் தெரியக்கூடாது. அந்த மாதிரி காய் காஞ்சா காணும். இதை நல்ல ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இது ஒரு கப் அளவு இருந்தால் போதும். அரிக்கன் வந்து சின்ன கண், நல்ல சின்ன கண் அரிக்கன் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஃபைனான மா கிடைக்கும். இதை அளந்தெடுக்கல சரியாக ஒரு கப் வந்தது. இதோட பச்சைமா கோதம்பமா ரெண்டு கப் அளவு சேர்க்கணும். இந்த கோதம்பமா நல்ல ஒரு பைண்டிங் அண்ட் இந்த அரிசி மா வந்து நல்ல ஒரு கிறிஸ்பினஸை கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரெண்டையும் இந்த கோதம்பமா எடுக்கல நீங்கள் அதையும் அரிச்சு தான் எடுக்க வேணும். ஏனெண்டா அவிச்ச மாவில் உருண்டைகள் க மா உருண்டை வராது, ஆனால் பச்சை மாவில் மா உருண்டைகள் வரும். இது வந்து மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் பிரச்சனையை தரும். அதோட அரை டீஸ்பூன் மஞ்சள், நச்சீரகம் சேர்த்துருக்கிறோம், நல்ல வாசம் நல்ல டேஸ்ட் தரும். கால் டீஸ்பூன் உப்பு. இது வந்து இந்த ஸ்வீட்னஸை என்ஹான்ஸ் பண்ணி தரும். நாங்கள் எந்தளவு கப்பில் எடுத்தமோ மாவெல்லாம் அதுன்ற முக்கால் கப்புக்கு சீனி, நான் ப்ரௌன் சுகர் எடுத்திருக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்பூனுகள் விட இந்த மாதிரி விஸ்க் எடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். நெருப்பு மீடியம் டு லோ ரெண்டுக்கு நடுவில் இருந்தால் காணும். ஹையில் இருந்ததுன்னு சொன்னால் கருத்து வந்துடும், முறுக்கு வேகாது நடுவில். உங்களுக்கு பாத்திரத்துக்கு பக்கத்தில் மாவு எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. எண்ணெய் சட்டி நடுவில் இருக்கட்டும், பக்கத்தில் ஒரு பிளேட் வச்சுக்கொள்ளுங்க வெறுமனே. அதோட எங்கள் வ நான் நீத்துப்பட்டியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன் பொரிச்சிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு. இது ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு முக்கால் திட்டம் அச்சு மூழ்கினா பிறகு, ஃபுல்லாக மூழ்கிட்டோன்னா கலராது, மூழ்கினா பிறகு எண்ணெயில் மெதுவாக வைக்கணும். முதல் வைக்கல ஷேக் பண்ணவோ ஒன்றும் செய்யக்கூடாது, அப்படியே வச்சிருக்க வேணும். அது நல்லா பொரிஞ்சு அந்த பபிள்ஸ் அடங்கும் போது நீங்கள் சாதுவாக ஷேக் பண்ணிங்கன்னா இது இப்படி பூ போல கலண்டு கலண்ட ஒரு சொற்ப நேரத்திலேயே இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி நல்லா பொரிஞ்சிடும். எண்ணெயில் இருக்கைக்குள்ள அது சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் வளையிற மாதிரி இப்படி தான் இருக்கும். எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்து போட்டு ஒரு கொஞ்சம் செகண்ட்லேயே நல்லா மொறு முரண்டு வந்துடும். ஸோ பொரியலை பொரியலை கலர் வர இல்லையான்னுட்டு நிறைய நேரம் விடாதீங்க. பபிள்ஸ் மெல்லமாக அடங்கினோடனே வெளியில் எடுத்துருங்கோ. இதுக்கு தேவையான இந்த மாதிரி ஒரு குச்சி ஒன்று வச்சுருங்கோ. நான் இந்த புட்டுக்குழல் தள்ளுற அந்த கம்பி வச்சிருக்கிறேன், அதால் பிரட்டி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். ஒரு கண் கரண்டி வச்சிருங்கோ. ஏன்னா நாங்கள் போடைக்குள்ள சில சில பபிள்ஸுகள் தனியாக விழும், அதுகளை அப்புறப்படுத்தி கொள்றதுக்கு. அச்சில் இருந்து குக்கீஸ் கலண்ட உடனே அச்சை வெளியில் எடுக்காதீங்க. நான் முதல் வீடியோவில் வெளியில் எடுத்து வச்சிருக்கிறேன். அது வந்து தெளிவாக காட்டுறதுக்காக வேண்டி இப்படி எண்ணெயில் டிப் பண்ணி வைங்கோ. அப்போ தான் சூடாகவே இருக்கும். அடுத்தர மாவில் டிப் பண்ணிக்கல நல்லா கம்ப்ளீட்டாக டிப் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி கலர் படையிலைன்னா அந்த குச்சால் எங்கே ஸ்டிக் ஆகி நிற்கிதோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி கம்பியால் சின்னதாக ஒரு டச் கொடுத்தீங்கன்னா கலண்டு வந்துடும். சரி ஈஸியானது, ஆனால் நிறைய பொறுமை தேவை. அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லோரும்.